இந்திய தூதரகங்கள் பல நாடுகளில் இருக்குது. அவங்க பல வேலைகள் பண்ணாலும் ஒரு டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, எப்படி இந்திய ஏற்றுமதியை அந்த நாட்டுக்கு, அதாவது அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு எந்த அந்த இந்தியன் எம்பசி இருக்கோ அந்த நாட்டுக்கு அதிகப்படுத்துறது அப்படின்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க இப்போ அப்பப்போ வந்து நிறைய ஆன்லைன் வெபினார்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெபினார் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபியோவோட இணைஞ்சு Lebanon இல் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி வந்து மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு ஒரு வெபினார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதனோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, Lebanon இல் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அங்கே என்னென்ன பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்றத பற்றி விரிவாக விளக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் அங்கே என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், என்ன தேவைகள் இருக்கும், அதை இந்தியா எப்படி ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி விரிவாக விளக்குறாங்க. இப்போது Lebanon ஐ பொறுத்தவரையில் நாம் நிறைய அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் Lebanon ஓட இம்போர்ட் தேவையில் பூர்த்தி பண்ணக்கூடிய நாடுகளில் இந்தியா பதினோராவது இடத்துல இருக்குது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், நாம் நமக்கு இருக்கக்கூடிய மனித வளம், இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணும்போது நாம் இன்னும் பல மடங்கு முன்னேறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை எப்படி நாம் பயன்படுத்திக்கலாம், குறிப்பாக எம்எஸ்எம்இஸ்லாம் வந்து Lebanon உக்கு என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த வெபினாரில் சொல்கிறாங்க. இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஆன்லைனில் தான் நடக்கும். இந்திய நேரப்படி மே இருபத்தி ரெண்டு சாயங்காலம் நாலு மணிக்கு நடக்கும். ஸ்க்ரீனில் ஒரு இமெயில் ஐடி இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு மெயில் கொடுங்க. நான் இந்த மாதிரி Lebanon இல் இந்தியன் எம்பசி கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றின வெபினாரில் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் கொடுங்க. அவங்க உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சி வைப்பாங்க. நீங்கள் அதில் கரெக்டான அந்த டயத்துக்கு மே இருபத்தி ரெண்டு சாயங்காலம் நாலு மணிக்கு சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணே முக்காலுக்கெலாம் லாகின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ Lebanon மார்க்கெட்டுக்கு உங்கள் பொருளை கொண்டு போக முடியுமா அப்படின்றத பற்றின ஒரு ஐ ஓப்பனிங் செஷனாக இது வந்து இருக்கும்.